வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்றால் இன்றைக்கும் ஒரு சமையற் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
ம் இன்றைக்கு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தவை விரும்பி இட்லி செய்து காட்ட சொல்லி, அதை விட வேறு வேறு சாப்பாடுகளும் செய்து காட்ட சொல்லி கேட்டிருந்தவை. நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றா செய்து காட்டுவோம். என்ன இன்றைக்கு வந்து நல்ல ஒரு சொப்டான பஞ்சு மாதிரி இட்லி தான்.
ம்
அதுவும் நாங்கள் வழமையாக வீட்டில் செய்கிறது கூடுதலாக அப்படித்தான், அதே மாதிரியே நாங்கள் செய்து காட்ட போகிறோம்.
அப்போ நாங்கள் தொடர்ந்து அப்படியே வீடியோ பார்ப்போம். என்ன?
ஓ நாங்கள் இட்லி அவிக்க போகிறோம். இட்லி அவிக்கிறதுக்கு உளுந்து நனைய போட்டிருக்கிறோம். இட்லி வந்து உடனேயே நாங்கள் செய்ய இயலாது, வடிவாக ஊற வச்சு அரைச்சி கரைச்சி வச்ச பிறகு நல்லா அது புளிக்க வச்சு தான் இந்த இட்லி செய்கிறது. கூடுதலாக காலமை சாப்பாட்டுக்கு தான் செய்கிறது. இப்போ இரவில் கரைச்சி எல்லாம் அவிச்சு குழச்சி வச்சுட்டு விடியத்தான் அவிக்கிறது. நாங்கள் அப்படித்தான் செய்ய போகிறோம். இந்த உளுந்து வந்து நாலு தொடக்கம் அஞ்சு மணி நேரத்துக்கு நாங்கள் நனைய போட்டுக்கிறோம். கருப்பு உளுந்து தான் இட்லிக்கு கிடைக்கிற மாதிரி. வெள்ளை உளுந்துன்னு சொன்னால் நல்ல வெள்ளையாக இருக்கும் இட்லி, கோது உடைக்க தேவையில்லை. எங்கள்கிட்ட கூடுதலாகவே நாங்கள் கருப்பு உளுந்து தான் எடுத்துக்கொள்கிறது. இதை வந்து பாருங்கள், நாலு தொடக்கம் அஞ்சு மணித்தியால் நாங்கள் நனைய போட்டிருக்கோம். இப்போவே நல்ல தோல் இப்படி கசக்கவே கலருது. இது இருக்கட்டுக்கும் இப்படியே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ரவை எடுத்துருக்கிறோம். ரவை வந்து ஒரு கிலோ எடுத்துருக்கிறோம். சரிக்கு சமமாகவே போட்டுக்கொள்வோம் நாங்கள். அதே மாதிரி உளுந்தும் வந்து ஒரு கிலோ எடுத்துருக்கிறோம். ரவை வந்து ஒரு கிலோ. சில பேர் வந்து ரவை ஒரு கிலோ எடுத்தால் அரை கிலோ உளுத்தம் பருப்பு எடுத்துக்கொள்வினோம். அப்படியும் செய்து கொள்ளலாம். உளுந்தும் நாங்கள் சரிக்கு சமம் போடைக்க நல்ல பஞ்சு மாதிரி வரும் அந்த இட்லி வந்து. ரவையை முதல் நாங்கள் அரிச்சு எடுக்க போகிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் ரவையில் வந்து கூடுதலாகவே காற்று படைக்க வண்டு புழு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதனால ரவை வாங்கினா நாங்கள் அரிச்சே தான் பாவிக்க வேணும் சாப்பாட்டுக்கு. வாங்கி கூடுதலாக அப்படி வாளிகளுக்கு போட்டு வைக்க காற்று படாமல் நல்லா இறுக்கமாக மூடி வச்சு விட்டால் சரி. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் போட்டு அரிச்செடுப்போம். ஆனால் நாங்கள் வாங்கின ரவைக்குள்ளே ஒரு வண்டோ புழுவோ எதுவுமே இல்லை. இது கொஞ்சம் நல்ல ரவை. இது நாங்கள் இப்படியே எல்லா ரவையும் அரிச்சு எடுத்துக்கொள்வோம். நாங்கள் நல்ல வடிவாக அரிச்சு எடுத்துட்டோம். இனி நல்ல வடிவாக அவியத்தான் விடப்புறோம். ரவை வந்து இட்லிக்கு வந்து நல்லா அவியணும். நல்லா அவிஞ்சாதான் இட்லி வந்து சொஃப்டாக இருக்கும். அவியாட்டிக்கு ரஃப்பாக இருக்கும் இட்லி வந்து சொஃப்ட் இல்லாமல் போயிடும். அதுக்காக நாங்கள் ரவையை அவிய விடுவோம். அவிய விடுறதுக்கு இப்போ நாங்கள் நீத்துப்பட்டிக்கு அவிய விடப்புறோம். நீத்துப்பட்டி இல்லாதாக்கள், அது கிடைக்காதாக்கள் இட்லி பானைக்கு துணியை போட்டும் அவிய விடலாம். நாங்கள் ஏன் இன்றைக்கு இந்த மிசியை போட்டு இருக்கிறோம்டா கீழே ஈரம் என்ன
ம் கீழே சரியான ஈரம், இப்போ மழை தானே.
ஈரமண்டபடி ம் கீழே பாய் போட்டு இருக்கலாது. நாங்கள் அடுப்பு மூட்டி புட்டு பானைக்கு தண்ணி கொதிக்க வச்சுட்டோம். தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. நீத்துப்பட்டியை அப்படியே வைப்போம். ரவை எங்களுக்கு அவியட்டுக்கு நல்ல வடிவாக மூடி விட்டு அடுப்பெரிச்சு விட்டால் சரி. ரவை எங்களுக்கு அங்கே அவிஞ்சு ஒன்று இருக்குது. நாங்கள் உளுந்த கழுவி எடுக்க போகிறோம். இப்போ நல்லா ஊறி இருக்கு பாருங்க.
ம். மற்ற சாப்பாட்டுக்கு வந்து வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்து தான் நல்ல மட்டும் சொல்லுவேன் நம்ம.
நல்லது. கூடுதலாக இலங்கையை பொறுத்தளவில் கருப்புளுந்து தான் எடுக்கிறது கூடுதலாக.
ஓ. ம். நாங்களும் கூடுதலாக உளுந்து விதைக்கிறனால கருப்பு உளுந்து தான் விதைக்கிறோம்.
விதைக்கிற நாங்கள் கருப்புளுந்து தான் விதைக்கிறோம்.
நாங்கள் வெள்ளை விதைக்கிறதே இல்லை.
ம் மற்றது உளுந்து வந்து கன நேரம் உரணும். என்னடா புளிக்கிறதுக்காகத்தான் இட்லிக்கு கன நேரம் உரணும். இதோட இப்போ நாங்கள் உளுந்து வடை செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், வடை சுடுறோன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ நேரம் ஊற விடக்கூடாது. ஒன்றரை தொடக்கம் ரெண்டு மணித்தியாலம் ஊற விடணும். ஆக கூட புளிச்சதுண்டா இன்னும் குடிக்க வலிக்கிட்டுடும் வடை. வடைக்கு வந்து அவ்வளோ நேரம் ஊற விடக்கூடாது. நாங்கள் இட்லி கண்டபடியே தான் கூட நேரமாக ஊற விட்டுருக்கோம். இப்படி நல்ல வடிவாக கசக்கி பிணைஞ்சாதான் கோது கலரும்.
மேலால மிதந்து கொண்டு வருது பார்த்தீங்களா கோதுகள் எல்லாம்.
கோது இப்படியே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிணைஞ்சு கசக்கி தோல்களை எடுப்போம். பார்த்திங்கன்னா நல்ல வடிவாக நாங்கள் கோதெல்லாம் நீக்கி கழுவி போட்டு உளுந்துல சில நேரம் கல் இருக்கக்கூடும், நல்ல வடிவாக அரிச்சும் எடுத்துட்டோம். இனி வந்து நாங்கள் இதை வந்து நல்லா அரைச்செடுக்க போகிறோம். உளுந்து அரைக்கிறதுல ஒரு விஷயம் இருக்குது என்னென்னு சொன்னால் நல்லா பட்டா அரைக்கணும். அருவல் நுருவலாக ஒன்றுமே வரக்கூடாது. நல்லா பட்டா அரைக்கணும் உளுந்து. நாங்கள் உளுந்து இப்போ அரைச்செடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து நாங்கள் ஆட்டுக்கல்ல தான் அரைச்செடுக்க போகிறோம். ஆனால் இந்த இப்போ இப்போ காலங்களில் கூடுதலாக மிக்சி கிரைண்டர் ரெண்டு நவீன அந்த அரைக்கிற சாதனங்கள் எல்லாம் வந்துட்டுது. நாங்கள் அந்த பழைய முறைப்படியே ஆட்டுக்கல்ல தான் அரைச்செடுக்க போகிறோம். முந்தைய காலத்தில் கூடுதலாகவே இந்த ஆட்டுக்கல்ல தான் தோசையாக இருந்தாலும் சரி இட்லியாக இருந்தாலும் சரி ஆட்டி ச எடுத்துக்கொள்கிற சமைக்கிறதுக்கு நாங்கள் இன்றைக்கு ஆட்டுக்கல்ல அரைச்செடுக்க போகிறோம். அம்மா தான் அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைப்போமே நம்ம. ஆனால் முன்னத்தைய காலத்தில் அந்த பெரிய நிகழ்வுகள் செய்ய கூட இந்த ஆட்டுக்கல்லை பயன்படுத்தி தானே வடை சுட்டாலும் சரி தோசையோ இட்லியோ என்னென்றாலும் செய்திருப்பினோமே என்ன.
ம்.
ஆனால் இது வந்து ஆரோக்கியம் கூட. இதில் அரைச்சி நாங்கள் இட்லி செய்தாலும் சரி தோசை செய்தாலும் சரி ஆரோக்கியம் கூட. ஆட்டுக்கல் அரைக்க பாருங்க எப்படி நல்ல பட்டா அரைப்பட்டு கொண்டு வருது பாருங்க. மற்றது பொங்கி கொண்டு வருது இப்போவே
ம். பார்க்கவே தெரியுதுண்ணே.
பார்க்கவே தெரியுதோ.
பாருங்க, நல்ல அரைப்பட்டுட்டுது என்ன, நல்லா பட்டு அரைப்பட்டுட்டே நம்ம
மிக்சி என்ன மிக்சி
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஏன்னா
ஆனால் இதுக்கு வந்து தண்ணி கணக்க விட தேவையில்லை. நாங்கள் மிக்சியில் அரைக்க வந்து தண்ணி கொஞ்சம் கூடுதலாக விட்டு அரைக்க வேணும். இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் தெளிச்சு தெளிச்சு அரைச்சாலே சரி. பாருங்க இப்படி இருக்கட்டு, இங்கே இப்படி ஒரு பசை இப்படி இருக்கு, இங்கே இங்கே இப்படி இருக்கு.
ம் பட்டு மாதிரி வந்துட்டு.
ம் ஆனால் என்ன கொஞ்சம் மினக்கேடு தான், ஆனால் அவ்வளவும் உடலுக்கு ஆரோக்கியம். ஏன்னா இப்போ மிக்சியில் போட்டால் போட்ட உடனே ஒரு சுற்றுல அரைப்பட்டுடும்.
அதுதான் அதுதான்.
ஆனால் இது கொஞ்சம் மினக்கேடு தான், கஷ்டம் தான். ஆனால் அந்த கஷ்டத்துக்கு ஏற்ற பலன் வந்து கிடைக்கும். அதுதான் நாங்கள் இப்படியே எல்லா உளுந்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். அங்கால அம்மா உளுந்து ஆட்டி கொண்டிருக்கிறா. இப்போ நாங்கள் ரவை அவிய விட்ட நாங்கள் பார்ப்போம் அவிஞ்சிருக்காண்டு. பார்த்தீங்கன்னா நல்லா அவிஞ்சிட்டுது பாருங்க.
என்ன முட்டை முட்டை மாதிரி வந்துடாது
அவிஞ்சு அதை அந்த நீர் கோத்த மாதிரி இருக்கும். அவிஞ்சு அந்த மேலே வடிகிற தண்ணியோ வந்து அப்படி இருக்கும்.
ஆவி என்ன. ம்
அதை நாங்கள் கரைக்க வந்து எடுத்து எறிஞ்சிட போனோம். அவிஞ்சிட்டாண்டு பார்க்க பாருங்க இப்படி சொப்டாக இருக்குண்டு. நல்லா அவிஞ்சிட்டு ரவை நாங்கள் இறக்கி ஆற விட போகிறோம். சரியான சூடு சுடு எப்படி இருக்கு வேற. இப்படியே நாங்கள் நெரிச்சு ஆற விடுவோம். பார்த்தீங்கன்னா உளுந்தெல்லாம் நல்ல வடிவாக நாங்கள் பொங்க பொங்க அரைச்சி வச்சிருக்கிறோம் மாட்டுக்கல்லில். அதே மாதிரி ரவையும் அவிச்சு ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் இட்லிக்கு குழைக்க போகிறோம், ரவை குழைக்க போகிறோம் பாருங்க. முதல் வந்து அரைச்சி வச்சிருக்கிற உளுந்தை முதல் போடுவோம். மண்பானைக்கு தான் குழைக்க போகிறோம். அதுதான் இன்னொரு விசேஷம் எங்களுக்கு இன்றைக்கு இட்லி. ஆட்டுக்கல்லில் அரைச்சபடியாக நல்லா அந்த கட்டியாக இருக்குது பாருங்க, இப்படி கட்டியாக இருக்குன்னு. நாங்கள் உளுந்து வந்து கட்டியாக அரைச்சி எடுத்தபடியாக இந்த உளுந்து க எடுத்த பேசனுக்கே கொஞ்சம் தண்ணி எடுத்து அதை வடிவாக கழுவி விட போகிறோம். ஏனெண்டா ரவை குழைக்கிறதுக்கு நாங்கள் கொஞ்சம் தண்ணி விட க விட போகிறோம். அதுக்காக நாங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கொள்வோம். உளுந்து சேர்த்துட்டோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அவிச்சு ஆற வச்சிருக்கிற ரவையைத்தான் சேர்க்க போகிறோம். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக கரைக்க வேணும்.
போன வருஷம் தைப்பொங்கலுக்கு வேண்டின பானை இந்த வருஷம் தைப்பொங்கல் வர போகுது என்ன.
வர போதும். அது பொங்கல் செய்து போட்டு அப்படியே எடுத்து வச்சது. மண் பாத்திரத்தில் ஒரு இயல்பு, நாங்கள் நல்லா பாவிக்காட்டிக்கு கொஞ்சம் அந்த இந்த கருப்பு அடித்த மாதிரி வந்துடும் இந்த பாத்திரம்.
ம் நல்லா தான் கழுவி மினுக்கணும்.
ஓ கட்டி போடாமல் நல்ல வடிவாக கரைக்கணும். நாங்கள் கையாலையும் கரைச்சி கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. பார்த்திங்கன்னா எங்களுக்கு தண்ணி காணாது. என்னென்னு சொல்லி சொன்னால் பாருங்க, ரவை வந்து இருக்கிற தண்ணியை நல்லா இழுத்துட்டுது. என்னடா வர நல்லா அவிச்ச ரவை தானே, அப்போ நல்லா தண்ணி இழுத்துட்டு இன்னும் கொஞ்சம் நாங்கள் தண்ணி சேர்த்து கரைக்க போகிறோம். இப்படி நல்ல வடிவாக கரைக்கணும், நல்லா கூலாக கரைக்கணும். அகப்பையால் கரைக்கிறத விட கையால் கரைக்கிறது தான் உண்மையிலுமே சுகமாக இருக்கும். என்னென்னா அந்த கட்டி படாமல் நல்லா வடிவாக கரைக்கணும். நல்லா பார்த்திங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக குழச்சி எடுத்துட்டோம். பாருங்க, இங்கே இந்த பருவத்தில் இருக்கணும். நாங்கள் அள்ளி விடையக்க வந்து ஆக கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ஆக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படி வலிஞ்சோடக்கூடிய மாதிரி இருக்கணும். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பருவத்துக்கு நாங்கள் குழைச்சா சரி. அதை விட மண்பானையில் குழைக்கிறது இன்னொன்று நல்லது என்னன்னு சொன்னால் வேலைக்கு புளிக்கும் எங்களுக்கு. அதுக்காக நாங்கள் மண்பானையிலையும் குழைச்சிருக்கிறோம் இன்றைக்கு. இப்படியே நாங்கள் ஒரு ஆறு மணித்தியாலத்துக்கிட்டவா நாங்கள் மூடி வச்சு விடுவோம். புளிச்சா பிறகு நாங்கள் இட்லி அவிக்க தொடங்குவோம். நாங்கள் நல்ல வடிவாக இட்லிக்கெல்லாம் குழச்சி வச்ச நாங்கள் இப்போ இருக்கா திறந்து பார்ப்போம். இனிதான் இட்லி அவிக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு தொடங்கம் ஏழு மணித்தியாலம் ஆயிட்டுது எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். பாருங்க எப்படி பொங்கி வந்திருக்குன்னு பாருங்க. அப்படியே அந்த நுரை மாதிரி வாங்கி வந்திருக்கு பாருங்க. இங்கே அப்படியே இட்லி எடுக்க இப்படி இருக்குன்னு. இது வந்து பொங்கி இருக்கிறத வச்சுக்கொண்டே நாங்கள் சொல்லலாம் இந்த இந்த இட்லி வந்து நல்லா சொப்டாக வருமா இல்லையாண்டு. நல்லா பொங்கி இருக்குது பாருங்க எங்களுக்கு.
நல்லா பொங்கி இருந்தால் நல்லா சொப்டா வரும். மேடம்
ம் இப்போ இந்த நீங்கள் கேட்ட மாதிரிக்கு இப்போ இந்த இணைக்கிறதில் என்ன பானை மேலால் வேற இல்லை. இது வந்து மூன்று கொத்தா வீர பானை, இப்போ அதுக்கு மேலால் வராது. இப்போ வந்து நாங்கள் இட்லிக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். நல்ல வடிவாக இப்படியே குழச்சி விடுவோம். சத்தத்தை பாருங்க இப்படி இருக்கு. ஆனால் இப்போ நீங்கள் உங்களுக்கு ஆக வந்து தடிப்பாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொள்ளலாம். எங்களுக்கு சரியாக இருக்குது. அப்போ நாங்கள் வந்து தண்ணி சேர்க்க இல்லை. உப்பு நல்ல வடிவாக செய்கிறதக்கனையாக நாங்கள் நல்ல வடிவாக கரைச்சி விடுவோம். நாங்கள் உப்பு விட்டு நல்லா வடிவாக கரைச்சிட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. இனி வந்து இட்லி அவிக்க தொடங்குவோம். இட்லி பானைக்கு தண்ணியை விட்டு நல்ல வடிவாக கொதிக்க விடுவோம்.
பார்த்தீங்கன்னா பானைக்கு தண்ணி விட்டுருக்கு. நல்ல வடிவாக அடுப்பு எரிஞ்சா சரியனே. தண்ணி எங்களுக்கு கொதிச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இட்டலி தட்டுக்குள்ள மா வந்து ஊற்றப்புறோம். இதுக்கு வந்து முதல் நல்ல வடிவாக எண்ணெய் பூசப்புறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் சதுவாக ஒட்ட பார்க்கும், அதுக்காகத்தான் நாங்கள் எண்ணெய் பூசப்புறோம். சில பேர் வந்து இதுக்கு வந்து துணியே போட்டு அவிப்பினோம். நாங்கள் வந்து எண்ணெய் பூசி போட்டு தான் அவிக்க போகிறோம். இப்படியே நாங்கள் எல்லா தட்டுகளுக்கையும் எண்ணெய் பூசுவோம். இப்போ தான் எங்களுக்கு சுகமாக எடுபடும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இட்டலி மாவை விட போகிறோம். கொஞ்சம் நாங்கள் இடைவெளி விட்டு விட வேணும். ஏன்னு சொல்லி சொன்னால் அது பொங்கி கொண்டு வாரதுக்கு. நாங்கள் வைக்க போகிற அந்த இட்டலி பானை வந்து ரெண்டு தட்டு வைக்கக்கூடிய அளவு பானைக்காக நான் வைக்க போகிறோம். அதுக்கும் ஒரு தட்டில் வந்து ஏழு இட்டலி ஒரே நேரத்தில் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படின்னா ஒரு நேரத்திலேயே நாங்கள் பதினாலு இட்டலி வந்து ஓ அவிச்சு எடுத்துக்கொள்ளலாம்.
சுடலாமா?
பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கொதிச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் முதல் உள்தட்டை வைப்போம். ரைட், இப்போ வந்து மேல் தட்டை வைக்க போகிறோம். இப்படியே நல்ல வடிவாக இறுக்கி மூடி விடுவோம்.
விசில் அடிக்குமோ?
விசில் அடிக்காது, நாங்கள் தான் அடிக்கணும் வேணும் விசில். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்போ அவிஞ்சிருக்கும். நாங்கள் இறக்க போகிறோம். பாருங்க எப்படி இருக்கு அந்த இட்டலி.
முழு மாதிரி இருக்கணும்.
ம் இப்போ இறக்குவோம். மற்ற தட்டையும் இறக்கி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்படி ஒரு கரண்டியால் எடுப்போம். இப்படி கரண்டியால் எடுக்கிறது வந்து சுகம் எங்களுக்கு. எப்படி வருதுன்னு பாருங்க இட்டலி.
ம், நல்லா பொங்கி இருக்குண்ணா.
ம் இப்போ துணியில் வச்சு அவிச்சா நாங்கள் அப்படியே துணியை ஒரு இதையாக எடுத்து அப்படியே கொட்டி விடலாம், ஒற்றை வராது.
ஒரு இதாக எடுத்து விடலாம். என்ன மற்ற ஒட்டுற பிரச்சனைகள் எல்லாம் வராது.
நாங்கள் இப்படியே மற்ற தட்டு இட்டலியே எடுப்போம். ஆனால் நல்ல பொங்கி சொப்டாக இருக்குது இட்டலி பாருங்க.
ம்,
இப்படியே நாங்கள் எல்லா இட்டலியும் அவிச்சு எடுப்போம். அதோட பார்த்தீங்கன்னா பாருங்க, இட்டலி எப்படி சாஃப்டாக இருக்கு. நெஞ்சு பஞ்சு போல தான் இருக்குங்க. சுட சுட இட்டலி எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள் இனி அவிச்சு போட்டு சாப்பிடுவோம். என்ன இது பாருங்க எப்படி இருக்கு.
ஓ,
நாங்கள் இட்டலி எல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இட்டலிக்கு சாம்பாரும் செய்து சட்னியும் செய்திருக்கிறோம். சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ நாங்கள் இட்டலி எல்லாம் அவிச்சு எடுத்து கொண்டு வந்துட்டோம். என்ன
ஓ, அதோட சட்னியும் செய்திருக்கிறோம், சாம்பாரும் செய்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தான் சாப்பிட போகிறோம். நீங்கள் குழைக்கே தெரிஞ்சிருக்கு, நாங்கள் கூடுதலாகவே தான் குழைச்சினாங்க. எங்கட விட்டு ஆக்கள் கூட கூடுதலாக இது வந்து காலமை சாப்பாடு தான் செய்கிறோம். இன்றைக்கு வந்து எங்களோட இரவு சாப்பாடு தான்.
நாங்கள் இரவு சாப்பாடு என்ன?
பெரும்பாலும் நாங்கள் இரவுக்கு தான் செய்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே அந்த டைம் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பினோம். வேலையை போகிறாக்கள் விடியண்டா வேலையை போகிறது, பள்ளிக்கூடம் போகிறதெல்லாம் கொஞ்சம் அவசரமாக எல்லாரும் சாப்பிட்டு போயிடும்.
ம்,
ஆனால் நாங்கள் வந்து இப்போ இரவில் செய்தால் ஆறுதலாக சாப்பிடுவினோம்.
இந்த
அதுக்காக தான் சாப்பிட போகிறோம்.
அதுதான் இன்றைக்கு ஆறுதலாக நாங்கள் சாப்பிட போகிறோம். அதோட இந்த மழை பெய்கிற நேரம் சூட்டோட சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
ம், நல்லா இருக்குமோ?
என்ன அப்போ எல்லாருக்கும் போடுங்க.
அம்மா சாம்பார் விடுங்க. இந்த சொன்னாங்க
இப்போ ஏன் நாங்கள் இவ்வளோ நேரம் பார்த்து கொண்டிருக்கோம்? என்ன நாங்கள் சாப்பிடுவோம், எல்லாருக்கும் போடும் பிறகு சாப்பிடுவோம்.
அதான் சாப்பிடுவோம்.
நிறைய பேரண்டா பங்கு தானே வேணும், எல்லாருக்கும் கொடுக்க தானே வேணும்.
அதுதான்.
அப்போ இந்த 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 ஆ தீச்சு சாப்பிடு, தீச்சு சாப்பிடு.
எனக்கு எனக்கு இனி பொறுமையில் சாப்பிட போகணும்.
ஆ ஓ
ஆ, நாங்கள் சாப்பிடுவோம். என்ன இன்னும் எத்தனை பேருக்கு கோப்பை வேணும்?
ஓ
ஆமாம், மூன்று பிளேட் வேணும்.
இட்டலி ஆ
ஆ சாப்பிடுங்க, எல்லாருமே சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உண்மையாகவே சாப்பிட்டுட்டு சாப்பிடுங்க சொன்னா.
இட்லி உண்மையிலேயே பஞ்சு போலாம் கையில் வருது.
பஞ்சு மெத்த
ஆனால் இட்லி உண்மையிலுமே நல்ல சாஃப்டாக இருக்கு. ஏன்னா
ம்,
நல்லா இருக்கா இட்லி?
இந்த
ம், இட்லி வந்து வெறுமாவே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு உண்மையாகவே.
ஓ, நல்ல பஞ்சு மாதிரி இருக்கு.
ஏன்னா ம்
மற்ற சம்பளம் அவ்வளோ உரைப்பு இல்லை.
உரைப்பில்லை. சாம்பாரும் நாங்கள் வந்து சாம்பாருக்கு கணக்க தூள் போடுற இல்லை.
ம், சாம்பாரும் அவ்வளோ உரைப்பு இல்லை.
நாங்கள் வழமையாகவே சாம்பார்ன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் தூள் தான் போடுறது. என்னடா சின்னாக்களும் கூடுதலாக சாப்பிட்றபடியாக உரைப்பு வந்து கன அளவான உரைப்பாக தான் இருக்கும். சாப்பிடு
அட
இது மூன்று காணாது போலடா எனக்கு இரவுக்கு.
வடிவாக இருக்குது தானே.
அட இட்டலி இப்படி பிரிக்கல, நான் போட்டு அமர்த்தி தான் உடைச்சு எடுப்போம்.
சாப்பிடு. சில இட்லி ஏன்னா
கல் மாதிரி இருக்கும், கல்
ம்,
கல் மாதிரி.
மாதிரி இருக்கும்.
ம்,
இது சும்மா அப்படியே கையை வச்சு மாத்தஞ்ச எப்படி வருது
அதான்
அப்படி பார்த்தீங்கன்னா ஆள் முதல் தரம் சாப்பிட்டது இப்போ இட்லி தரட்டா மீன்.
இட்லி காணா, உண்மையா மூன்று காணா. என்ன அஞ்சு ஆறு தான் போகணும் ஒரு ஆளுக்கு.
ஆனால் அது ஆமாம். ம், இந்தாங்க டேவிட்.
இந்தியாலையும் கொஞ்சம் அந்த சாம்பார் கொஞ்சம் விட்டீங்கன்னா. ஓ, இங்கால கொஞ்சம் சாம்பார்
ஆ ஓ
இருக்கிற மாதிரி.
அது சாம்பார் நல்லா இருக்கு.
என்ன மாதிரி எப்படி இருக்குது இட்லி?
சாம்பார் உண்மை
சட்டப்படி பூ மாதிரி இருக்கு. சம்பளம்
சட்னி கொஞ்சம் போட்டு
தம்பியாக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இவே தான் கொஞ்சம் புதாக்கள் சா இன்றைக்கு எங்கட சாப்பாட்டுக்கு. என்ன மாதிரி இருக்கு?
நல்லா இருக்கு உண்மைக்கு, நல்ல டேஸ்ட்.
ஆ சும்மா வீடியோக்காக சொல்கிறேன் இல்லை, உண்மையாக சொல்ல வேணும்.
ஓ கொஞ்சமா போ.
உண் உண்மைதான், சாம்பாரும் வேறு லெவலில் இருக்குது.
ஓ சரி சரி
ஆ அப்பா சத்தம் இல்லாமல் நிற்கிறார். இல்லாட்டி அப்பா தான் கூட கதை சொல்கிறார்.
ஓ நல்லா இருக்கணும்னா சத்தத்தையே காண இல்லையா?
இன்றைக்கு சத்தமே இல்லாமல் இருக்குது. ஆனா இல்லை உண்மையாக தான்.
இந்த மூன்று ஆ இந்த மூன்று இட்லியும் சாப்பிட்ட பிறகு தான் அடுத்த கதை
ஆமாம், சாம்பார் எடுத்தாங்க.
இந்தா இந்தா.
அடுத்த
ரெண்டாம் கட்டத்துக்கு.
ஓ தண்ணி ஜோக்கா. ஆ
நீங்கள் என்னப்பீங்க எல்லாம் ஒரே சத்தமாக இருக்கேன்னா, ஆனால் பழமையாகவே எங்களை விட அப்படித்தான் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட சின்ன.
சின்ன ஆக்கள் எல்லாரும் சேர்ந்தா கொஞ்சம் அப்படித்தான் தெரியும் தானே.
தண்ணி வேணும்.
என்ன
ஆ ஓ இங்கே தண்ணி எடுத்தாங்க.
என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல் மூன்று இட்லி, புறம் ரெண்டை வச்சு நீங்கள் அது ஞாபகம் இல்லை ஆகணும்.
ஆ அப்புறம் ரெண்டு.
அஞ்சு இட்லி முடிஞ்சது.
ம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல பஞ்சு மாதிரி இருந்தது. இதே மாதிரி நீங்களும் அவிச்சு பாருங்க. அந்த கூடுதலான நாட்கள் சொல்லுவேன்னா இட்லி கல் மாதிரி வருதுண்டனே.
வருதாண்டோ.
அம்மா, வீட்டுக்கு அடியல.
பூ மாதிரி இருக்கா?
ம் இது உண்மையிலேயே பூ மாதிரி இட்லின்னு ஒரு சொல்கிறார்.
ஓ மாதிரி இது.
அப்படித்தான் சில பேர் சொல்கிறது.
ம்
பூ மாதிரி சும்மா சொத்தா.
நான் சாப்பிடுறது.
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிப்போமோ?
முடிச்சு கொள்வோமோ?
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.